வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம சென்னை Mylapore இல் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கோயிலை பார்க்க போறோம். இந்த கோயிலை பேயாழ்வார் தோன்றிய அவதார தலம்னு அழைக்கிறாங்க. மயூரவல்லி தாயாருடன் வரை ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல தலவிருட்சமா அரச மரம் இருக்கு. இங்க பங்குனியில பிரம்மோற்சவமும் பங்குனி உத்திரத்துல திருக்கல்யாண வைபவமும் நடைபெறுகிறது. நவராத்திரி மற்றும் தை அமாவாசையில தெப்ப திருவிழா நடத்தப்படுது. குடும்பத்துல ஐஸ்வர்யம் உண்டாகவும் எதிரிகள் தொந்தரவு குறையும் இந்த கோயில்ல வேண்டிக்கலாம்னு சொல்றாங்க. இது மட்டுமின்றி திருமண தடை நீங்கவும் குழந்தை பேறு வேண்டியும் ஆரோக்கியம் மேம்படவும் மயூரவல்லி தாயாரை வேண்டிட்டு அவங்க சன்னதி கதவுல இரண்டு மணிகளை பக்தர்கள் கட்டி வைக்கிறாங்க. இந்த மணிகள் ஒலிக்கும் போது அவங்களுடைய வேண்டுதலை தாயார் நிறைவேற்றி தருவதா நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியதும் மேலும் இரண்டு மணிகளை பக்தர்கள் கட்டுறாங்க. மயூரவல்லி தாயாருக்கு பார்கவி என்ற பெயரும் உண்டு. பிருகு மகரிஷி மகாலட்சுமி தன் மகளாக பிறக்க வேண்டி கைரவினி புஷ்கரணி கரையில தவம் இருந்திருக்காரு. இதையடுத்து பங்குனி உத்திர திருநாள்ல குளத்தில் இரு மலரின் மத்தியில தோன்றிய மகாலட்சுமியை எடுத்து வளர்த்த மகரிஷி பின்னாளில் அவரை பெருமாளுக்கே மணம் முடிச்சு கொடுத்தார். மகரிஷியின் மகளாக பிறந்த காரணத்தால தாயாருக்கு பார்கவி என்ற பெயர் வந்தது. இந்த கோயில்ல தல வரலாறு பார்த்தா திரேதாயுகத்துல இத்தலத்தில் உள்ள புஷ்கரணி கரையில மகரிஷிகள் யாகம் நடத்தினாங்க. அதனை மது என்ற அரக்கன் தடுக்க நினைச்சான். மகரிஷிகள் ஒன்று கூடி மகாவிஷ்ணுவிடம் வேண்டினாங்க. இந்நிலையில அரக்கன் அங்க வந்தான். அப்போ மகாவிஷ்ணு யாகத்திலிருந்து தோன்றி அரக்கனை அழித்தார். பின்னர் மகரிஷிகளின் வேண்டுதலுக்கிணங்க மகாவிஷ்ணு இத்தலத்திலே எழுந்தருளினார். இவரே இங்கு ஆதிகேசவ பெருமாளாக காட்சியளிக்கிறார்னு சொல்றாங்க. பேயாழ்வார் தோன்றிய புராண கதையை பார்க்கலாம். முதலாழ்வார்களில் மூவரில் ஒருவரான பேயாழ்வார் அவதரித்த இத்தலத்தில்தான். திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான நந்தகம் எனும் வாள் மகாலட்சுமியிடம் தனக்கு உபதேசம் அளிக்கும்படி வேண்டியது. இதற்கு ஒப்புக்கொண்ட மகாலட்சுமி தாயார் அந்த வாளை பூலோகத்தில் பிறந்து மகாவிஷ்ணுவை வழிபடுமாறு தெரிவித்தார். இதன்படி இந்த கோயில் குளத்துல அல்லி மலரில் பேயாழ்வார் அவதரித்ததாக சொல்றாங்க. பின்னர் பெருமாளை வணங்கி வந்த பேயாழ்வாருக்கு மகாலட்சுமி தாயார் உபதேசங்களை வழங்கினார். பெருமாள் மீது அதீத பக்தி கொண்டதால் இவர் பேயாழ்வார்னு பெயர் பெற்றார். பேய் என்றால் பெரியவர் என்ற பொருளும் உண்டு. ஆழ்வார்களில் இவர் பெரியவர் என்பதாலும் பேயாழ்வார்னு அழைக்கிறாங்க. பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தை கொண்டுள்ள இந்த கோயிலுக்கு நீங்களும் சென்று ஆதிகேசவ பெருமாளையும் மயூரவல்லி தாயாரையும் சேவித்து ஆசி பெறணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி.